சுதந்திர தினத்தன்று சிரந்தி ராஜபக்ஷவை எஃப்சிஐடிக்கும் நாமல் ராஜபக்ஷவை சிஐடிக்கும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் அழைக்கின்றனர். இது ராஜபக்சர்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கலாக பார்க்கப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்தில் திடீர் திருப்பம் தொடர்பில் சிஐடி வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வீரர்களின் வெற்றிகளை பற்றி பேசுவதற்கு அனுரவுக்கு தைரியமில்லை. அதற்கு நாட்டின் தலைவருக்கு முதல் முதுகெலும்பு இருக்க வேண்டும் என்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. வெளிநாட்டில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வந்தவரை அழைத்துச் சென்ற இருவர் உட்பட 3 தமிழர்கள் அதிரடி கைது. பெற்றோருக்கிடையில் நடக்கும் சண்டையை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட இளம் யுவதி. போதையில் பேருந்து ஓட்டிய சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் முறையாக மாட்டியுள்ளார்கள். 250 ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது மருத்துவ பரிசோதனை. இலங்கையில் தீவிர பாதுகாப்பு. திடீரென குவிக்கப்பட்டுள்ள 1000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள். அவசரமாக பிறப்பிக்கப்பட்டுள்ள தடையுத்தரவு. 3000க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை மூட முயலும் அரசு. உண்மையை அம்பலப்படுத்தும் எதிர்க்கட்சிகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை நாடு கடத்த கோரிக்கை. வணக்கம், இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோபிகா சாந்தகுமார். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் 78வது சுதந்திர தினம் நேற்று முன்தினம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் வடக்கு கிழக்கில் குறித்த தினத்தினை கரிநாளாக அனுஷ்டித்து பேரணி நடத்தப்பட்டமைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இதற்கமைய கொழும்பில் உள்ள அந்த கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த இவ்வாறு அதிருப்தி வெளியிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிரந்தி ராஜபக்ஷவை எஃப்சிஐடிக்கும் நாமல் ராஜபக்ஷவை சிஐடிக்கும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். ராஜபக்சர்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கல் வேட்டையின் ஓர் அங்கமாக பார்க்கப்படுகிறது. அரசு தமது இயலாமையை மூடி மறைத்துக் கொள்வதற்காகவே ராஜபக்சர்களை இவ்வாறு குறிவைக்கிறது. படையினர் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததால் தான் இன்று ஜனாதிபதி உட்பட நாட்டு மக்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க முடிகின்றது. இவ்வாறு பெரும் சேவையாற்றிய படையினரை டித்வா புயலுடன் மட்டும் மட்டுப்படுத்துவதற்கு இந்த ஆட்சியின் கீழ் முயற்சி எடுக்கப்படுகிறது. சுதந்திர தினத்தில் அங்கு கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. அங்கு கரிநாள் அனுஷ்டிக்கப்பட்டு பேரணி நடத்தப்பட்டுள்ளது. எனவே இனவாதத்திற்கு இடமில்லை என கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை செயலில் காட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவம் நாட்டின் குற்றவியல் புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மத்தியில் நாளுக்கு நாள் பரபரப்பான விவாதப் பொருளாக மாறி வருகிறது. இந்த நிலையில் குறித்த கொள்ளைக்கு நேரடியாக உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணி தொடர்பாக குற்றவியல் புலனாய்வு திணைக்களம் நடாத்திய விரிவான விசாரணைகளில் பல அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள் அம்பலமாகியுள்ளன.
இந்நிலையில் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம தலைமையில் நேற்று தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு நடைபெற்ற போது சந்தேக நபரிடம் இருந்த சொத்து மற்றும் அவரது மர்மமான நடத்தை குறித்து அதிகாரிகள் பல முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி பயன்படுத்தியதாக கூறப்படும் சொகுசு கார் ஹோண்டோ வெசல் என்பது சுமார் 25 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வாகனம் என்று போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நடாத்திய ஆரம்ப விசாரணைகளில் இந்த வாகனம் வில்பிரட் திசநாயக்க என்ற மற்றொரு நபரின் பெயரில் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் கூறப்படும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் வில்பிரட் திசநாயக்க மற்றும் தொடர்புடைய தரப்பினரிடமிருந்து பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்களின்படி இந்த பரிவர்த்தனையின் ஒரு மறைக்கப்பட்ட விடயம் தொடர்புபட்டுள்ளது. வாகனம் பெரிய அளவில் வேறொருவருக்கு சொந்தமானது என்றாலும் அதை வாங்குவதற்கு தேவையான முழு தொகையும் சந்தேக நபரான பெண் சட்டத்தரணியே அவரது தனிப்பட்ட சொத்திலிருந்து முதலீடு செய்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நிறுவியுள்ளனர். சட்டத்தரணியாக பணியாற்றிய போது அவர் எவ்வாறு இவ்வளவு பெரிய தொகையை சம்பாதித்தார் என்பது குறித்தும் அவரது சொத்துக்களுக்கும் பொறுப்புகளுக்கும் இடையிலான தெளிவின்மை குறித்தும் தற்போது கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பணம் சட்ட தொழிலின் மூலம் மட்டுமே சம்பாதிக்கப்பட்டதா அல்லது பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடனான தொடர்புகள் மூலம் பெறப்பட்ட கருப்பு பணமா என்பதை கண்டறிவதே இந்த விசாரணையின் முதன்மை நோக்கம் எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் கனேமுல்ல சஜீவவின் கொலையை வெறும் ஒரு தற்காலிக கோபமாகவோ அல்லது திடீர் சாபமாகவோ அல்ல, மாறாக மிகவும் கவனமாக திட்டமிடப்பட்ட படுகொலையா மாற்றியதில் இந்த பெண் சட்டத்தரணியின் பங்களிப்பு அதிகம் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான ராணுவ வீரர்களின் போர் வெற்றியை பற்றி கதைப்பதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தைரியமில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உலக நாடுகள் தங்கள் சுதந்திர தினங்களில் படைப்பிரிவுகள் மற்றும் பிரிவுகளின் வெற்றிகளை பற்றி பெருமையாக பேசுகின்றன. முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் வெற்றிகள் கூட பேசப்படுகின்றன. டித்வா சூறாவளியின் போது ஆயுத படைகளின் பங்களிப்பு பற்றி ஜனாதிபதி பேசினார். ஆனால் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வீரர்களின் வெற்றிகளை பற்றி பேசுவதற்கு அவருக்கு தைரியமில்லை. நாங்கள் தமிழ் மக்களுடன் போர் புரியவில்லை. சுதந்திர தினத்தன்று இந்த வெற்றியை பெருமையாக கூற நாட்டின் தலைவருக்கு முதுகெலும்பு இருக்க வேண்டும். அமைச்சர்கள் பகிரங்கமாக மத தலைவர்களை விமர்சிப்பதற்கு நாகரிகமான சமூகம் அல்ல. திருகோணமலை போன்ற பகுதிகளில் மத தலைவர்கள் நடத்தப்பட்ட விதம் கவலைக்குரியது. அரசாங்கம் மக்களின் நலனை விட அரசியல் பழிவாங்கல்களுக்கே முன்னுரிமை அளிக்கிறது. அதற்காகவே புதிய சட்டங்களை கொண்டு வர துடிக்கிறது. சுதந்திர தினத்தில் ஒரு தரப்பினருக்கு மாத்திரம் கருத்து சுதந்திரம் வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் ஒடுக்கப்படுவதை அவதானிக்க முடிகிறது. சுதந்திர தினத்தன்று நாட்டின் ஒரு பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட கருப்பு கொடி எதிர்ப்பு மற்றும் ஹர்த்தால் விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருப்பதை காண முடிகிறது. மேலும் உண்மையான ஜனநாயகம் என்பது அனைவருக்கும் சமமான உரிமையை வழங்குவதே ஆகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து 3 தமிழர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் இருந்து வந்த பயணி மற்றும் அவரை அழைத்துச் செல்ல சென்ற இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து போதைப் பொருளை வெளியே கொண்டு செல்ல முயன்ற வேளையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் இருந்து வந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்றும் அழைத்துச் செல்ல சென்ற இருவர் மன்னாரைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விமான பயணி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளும் 26 வயதான வர்த்தகர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று அதிகாலை 12:35 மணிக்கு தாய்லாந்தின் பேங்காக்கிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் பயணத்தை மேற்கொண்டுள்ளார். சந்தேக நபர் தனது சூட்கேஸின் அடிப்பகுதியில் 2 பொட்டலங்களில் 2 கிலோகிராம் 116 கிராம் போதைப் பொருளை மறைத்து வைத்திருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த போதைப் பொருள் மன்னார் பகுதிக்கு எடுத்துச் செல்ல நீர்கொழும்பில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு அருகில் மேலும் 2 பேர் காத்திருந்தது தெரிய வந்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளாலும் அவர்களும் கைது செய்யப்பட்டனர். மேலும் குறித்த சந்தேக நபர்கள் மூவரும் இன்று கொழும்பு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயிலில் பாய்ந்து இளம் யுவதி ஒருவர் தற்கொலை செய்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய களனி திப்பிட்டிக்குடாவைச் சேர்ந்த 22 வயதுடைய யுவதியே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். தாய் தந்தைக்கிடையே தொடர்ந்து நடக்கும் சண்டையை தாங்க முடியாமல் வீட்டில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு களனியில் இருந்து மோட்டார் சைக்கிளூடாக தெஹிவளை நோக்கி சென்று அங்கு ரயிலில் பாய்ந்து உயிரை மாய்த்துள்ளார். கலம்போவில தெற்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையில் மரண விசாரணை அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தற்போது இலங்கையில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு தீவிர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கமைய வாகனங்களை செலுத்தும் ஓட்டுநர்களுக்கான போதைப்பொருள் பரிசோதனைகள் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் பிரகாரம் மொரட்டுவில் போதையில் பேருந்து செலுத்திய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. பரிசோதனையின் பிரகாரம் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கைது செய்யப்பட்டனர். மொரட்டுவ பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் ஏதேனும் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கின்றார்களா என்பதை சரிபார்க்க நேற்றைய தினம் அவசர மருத்துவ பரிசோதனை நடாத்தப்பட்டது.
இந்நிலையில் மொரட்டுவ மற்றும் கல்கிச காவல் நிலையங்களில் அதிகாரிகள், சாலை பயணிகள், போக்குவரத்து ஆணைய மேலாளர் ரவி வெட்டசிங்க மற்றும் பல அதிகாரிகள் இந்த அவசரகால பரிசோதனையை நடாத்தியுள்ளனர். கிட்டத்தட்ட சுமார் 6 மணி நேரம் நீடித்த இந்த மருத்துவ பரிசோதனையில் சுமார் 250 ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டனர். தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி சமரகேர இவர்களில் 8 பேர் விஷ போதைப் பொருட்களை பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தார். 5 பேர் கஞ்சா பயன்படுத்தியதும், ஒருவர் ஹெரோயின் பயன்படுத்தியதும், ஒருவர் ஐஸ் மற்றும் ஹெரோயின் இரண்டையும் பயன்படுத்தியது என மொத்தமாக 8 பேர் கண்டறியப்பட்டனர். மொரட்டுவ போக்குவரத்து அதிகாரி கூறுகையில், போதைப் பொருள் பயன்படுத்தியதாக உறுதி செய்யப்பட்ட நபர்கள் மொரட்டுவ காவல்துறையினரால் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். மேலும் இந்த அவசர மருத்துவ பரிசோதனைகள் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் நடமாடும் மருத்துவ ஆய்வகத்தில் சாலை பயணிகள் போக்குவரத்து ஆணையம் மற்றும் காவல்துறையினரால் நடாத்தப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான T20 உலக கிண்ண சுற்றுத் தொடரின் முதலாவது போட்டி நாளை கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் போட்டிகளை பார்வையிட வரும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்களின் பாதுகாப்பிற்காக 1500 போலீஸ் அதிகாரிகளும் 600 போக்குவரத்து அதிகாரிகளும் பணியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் பிரகாரம் முக்கிய சில விடயங்களில் கவனம் செலுத்துமாறு பொதுமக்களுக்கு போலீசார் அறிவுறுத்தல்கள் விடுத்துள்ளனர். அதற்கமைய பார்வையாளர்கள் பெரிய அளவிலான பைகள், கண்ணாடி போத்தல்கள், ட்ரோன் உபகரணங்கள், சிறிய கூர்மையான கத்திகள், போதைப்பொருள் மற்றும் மதுபானங்களை மைதானத்திற்குள் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி சாதாரண உடையில் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் தற்போது பல பாடசாலைகளுக்கு மூடுவதற்கு இலவச கல்வியை கட்டுப்படுத்தவும் தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் அதற்குரிய பதிலை அரசாங்கம் தெளிவாக வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை பிரதமரிடம் இடையீட்டு கேள்வியொன்றை எழுப்பிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் எந்த பாடசாலையும் மூடப்போவதில்லை என பிரதமர் தெரிவிக்கின்ற போதும் நாட்டில் பல பாடசாலைகளை மூடிவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதேச மட்டங்களில் இருந்து எங்களுக்கு அறிய கிடைக்கிறது. இது தொடர்பில் எங்களுக்கு முறையான பதிலொன்று வேண்டும். அதேபோன்று ஆசிரியர்களின் கோரிக்கையான எஞ்சிய 3/2 கொடுப்பனவை வழங்குவதாக தெரிவித்தே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பாடசாலை கட்டமைப்பில் பெற்றோர்களிடம் பணம் சேகரித்து பாடசாலைகளுக்கு தேவையான தொலைக்காட்சி, ஸ்மார்ட் பலகை போன்ற உபகரணங்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி இலவச கல்வியை பாதுகாத்து பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களை கல்வி அமைச்சினூடாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று அரசாங்கம் கல்வி நடவடிக்கையை டிஜிட்டல் மயமாக்க கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுத்திருக்கிறது. ஆனால் பாடசாலைகளில் முதலாம் தரத்தில் இருந்து ஐந்தாம் தரம் வரை தகவல் தொழில்நுட்ப பாட விதானம் கற்பிக்க ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆனால் எமது பாடசாலைகளில் தகவல் தொழில்நுட்ப பாடம் ஆறாம் வகுப்பில் ஆரம்பிக்கப்படுகிறது. மேலும் டிஜிட்டல் மயமாக்கல் அரசாங்கத்தின் கொள்கை என்றால் முதலாம் தரத்திலிருந்து தகவல் தொழில்நுட்ப கல்வியை ஆரம்பிக்க வேண்டும். இது ஆங்கில மொழியில் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த விடயங்களுக்கு செயற்படுத்தப்படவில்லை என சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார். மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குக்காக நிக்கோலஸ் மதுரோவை நாடு கடத்துமாறு அமெரிக்காவிடம் அர்ஜென்டினா கோரிக்கை விடுத்துள்ளது. இதன் பிரகாரம் நிக்கோலஸ் மதுரோ மீது மனித உரிமை அமைப்புகளால் கடந்த 2023ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவின் பியூனஸ் அஜர்ஸில் உள்ள கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. மேலும் குறித்த வழக்கு விசாரணைக்காக நிக்கோலஸ் மதுரோவை அர்ஜென்டினாவுக்கு நாடு கடத்துமாறு அர்ஜென்டினா நீதிமன்றம் நீதிபதி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தன்று சிரந்தி ராஜபக்ஷவை எஃப்சிஐடிக்கும் நாமல் ராஜபக்ஷவை சிஐடிக்கும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் அழைக்கின்றனர். இது ராஜபக்சர்களுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கலாக பார்க்கப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்தில் திடீர் திருப்பம் தொடர்பில் சிஐடி வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் வீரர்களின் வெற்றிகளை பற்றி பேசுவதற்கு அனுரவுக்கு தைரியமில்லை. அதற்கு நாட்டின் தலைவருக்கு முதல் முதுகெலும்பு இருக்க வேண்டும் என்கின்றார் நாமல் ராஜபக்ஷ. வெளிநாட்டில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வந்தவரை அழைத்துச் சென்ற இருவர் உட்பட 3 தமிழர்கள் அதிரடி கைது. பெற்றோருக்கிடையில் நடக்கும் சண்டையை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட இளம் யுவதி. போதையில் பேருந்து ஓட்டிய சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் முறையாக மாட்டியுள்ளார்கள். 250 ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது மருத்துவ பரிசோதனை. இலங்கையில் தீவிர பாதுகாப்பு. திடீரென குவிக்கப்பட்டுள்ள 1000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள். அவசரமாக பிறப்பிக்கப்பட்டுள்ள தடையுத்தரவு. 3000க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை மூட முயலும் அரசு. உண்மையை அம்பலப்படுத்தும் எதிர்க்கட்சிகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை நாடு கடத்த கோரிக்கை. இத்துடன் யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.